கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. வீடியோ வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க. இவ்வளோ நாள் வந்துட்டு நம்ம எதுக்காக வெயிட் பண்ணோமோ, அதாவது பல்லவி சீனை ரிவ்யூ ஆகுறப்போ என்ன ஒரு ஹாப்பி இருந்துச்சோ அந்த ஹாப்பி தான் இப்போ இருக்க போகுது. சும்மா சொல்லலை. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்திகிட்ட அவங்க அப்பா ஃபோனில் பேசிட்டு ஃபோனை கட் பண்ணதுமே இதை வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் வளர விடக்கூடாது, கூடிய சீக்கிரம் ரம்யாவை பற்றி எல்லா விஷயமே கார்த்திகிட்ட வந்துட்டு சொல்லி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இல்லைனா ரெண்டு பேரோட லைஃபுமே வந்துட்டு பா ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அதெல்லாம் தெரியாமல் ரம்யா வந்துட்டு ரயில் பயணம் கதை மாதிரி உட்காந்து அவங்களோட ஸ்டோரியை வந்துட்டு எழுதி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தியை பார்க்கறதுக்காக அவங்க அப்பா ஒரு சின்ன வேலை இருக்குமா வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வந்துட்டு கிளம்பி வந்துடுறாங்க. அங்கிட்டு வந்துட்டு கார்த்தி வந்துட்டு வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. அடுத்த சீனை அங்கே கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ரம்யாவோட வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரம்யா வீட்டிலேருந்து கீழே வராங்க. திடீர்னு வந்துட்டு டோரு பயங்கரமாக ஓப்பன் ஆகுது. என்னடா பார்த்தா கார்த்தி தான் பயங்கர கோவமாக வந்து கதவெல்லாம் மிதிச்ச மிதியில் பான்னு வந்துட்டு திறக்குது. அதை பார்த்ததும் ரம்யாவே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ரம்யா அப்படின்ற மாதிரி கத்த, என்ன கார்த்தி என்னாச்சு, எதுக்கு இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட கார்த்தி வந்துட்டு முறைச்சிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு கார்த்தி சொல்லுங்கள், எதுக்கு வந்துட்டு வீடு தேடி வந்திருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட கண்ணத்துலேயே பலார்னு ஒன்று விடுறாங்க. அதை பார்த்தது வந்துட்டு பயங்கரமான ஷாக் ரம்யாக்கும் கூடவே சேர்ந்து நமக்கும் தான், எப்பட்றா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த கங்கை நாட்டு கட்டுவிரியான கூடிய சீக்கிரம் வந்துட்டு மர்க்கா பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி நம்ம ஹாப்பியில் இருக்கு. கார்த்தி இப்போ எதுக்கு என்ன அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அழுதுகிட்டே வந்துட்டு அப்படியே கண்ணெல்லாம் செவந்து போய் கண்ணீர் பொத பொதன்னு வலியுது, எதுக்கு அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இத்தனை நாள் வந்துட்டு ரம்யா போட்ட ஆட்டத்துக்கு இந்த அடிதான்ப்பா செம்ம இடி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது கனவோ இல்லை நிஜமோ, ஆனால் இந்த அடி கொடுக்குற சீன் வந்துட்டு நான் உண்மையை என்ஜாய் பண்ணி பார்த்தேன். நான் அடுத்து வந்துட்டு கார்த்தி நீங்கள் பண்ண காரியத்துக்கு உங்களை கொல்லாமல் விட்டேனேன்னு சந்தோஷப்படுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி நான் என்ன பண்ணேன், எதுக்கு வீடு தேடி வந்து தேவையில்லாமல் இப்போ நான் அடிச்சுட்டு இருக்கீங்க, எனக்கு ரீசன் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபாவை கொல்ல பார்த்தது நீங்கள் தானே, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரம்யாவே வந்துட்டு மிரண்டு போய் பார்க்குறாங்க. எப்பட்றா இது, இவனுக்கு எப்படி எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி பார்க்க, எதுக்காக இதெல்லாம் பண்ணீங்க, தீபாவை எதுக்கு கொலை பண்ண பார்த்தீங்க, அவங்க உங்களை எவ்வளோ நம்புறாங்க, பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் அவங்களுக்கு பின்னாடியே இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களை பற்றி எல்லாரும் தப்பு தப்பாக சொல்லியும் அவங்க வந்துட்டு யார்கிட்டயுமே உங்களை விட்டு கொடுத்து பேசுனது கிடையாது, ஆனால் நீங்கள் அவங்களுக்கு பின்னாடியே இப்படி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, சொல்லுங்கள் எதுக்காக இப்படி பண்ணீங்க, நீங்கள் தான் வந்துட்டு இந்த போலீஸ் எல்லாமே ஏற்பாடு பண்ணி இவ்வளோ தூரம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்க ரம்யா வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. சொல்லுங்க ரம்யா என்ன அவசியம்னு சொல்லிட்டு கேட்டேன், இப்போ சொல்ல முடியுமா முடியாதா, இல்லைனா நீங்கள் போலீஸ் கிட்ட தான் உண்மையை சொல்லுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க ரம்யா வந்துட்டு எல்லாமே உங்களுக்காண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. கார்த்தியை வந்துட்டு அப்படியே ஷாக் ஆகி மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்க, அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.
இப்படி ஒரு ப்ரோமோ வந்துட்டு நம்மளே எதிர்பார்க்கல. நம்மளும் வந்துட்டு எப்படி எப்படியெல்லாமோ வந்துட்டு திங்க் பண்ணி பார்த்தோம். அந்த சேகர் மூலயமா மாட்டிடுவாங்களோ, அப்படி மாட்டிடுவாங்களோ, இப்படி சிக்கிடுவாங்களோன்னு. ஆனால் கடைசியில் இது வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இன்னொன்று ஒன்று வந்துட்டு என்னென்னா, கார்த்தியும் அவங்க அப்பாவும் வந்துட்டு பேசுகிற மாதிரி சீன் காட்டவே இல்லை. ஒரு வேளை இது ரம்யாவோட கனவாக கூட இருக்கலாம். இல்லைன்னா அவங்க அப்பா வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கூட திங்க் பண்ணிட்டு போகலாம். ஒரு வேளை கார்த்திக்கிட்ட சொன்னால் போலீஸ்கிட்ட சொல்லி இந்த மாதிரி பெரிய பிரச்சனை ஆகுமோ, நம்ம பொண்ணுக்கு தானே ஆபத்து, நம்ம பொண்ணு என்ன ஆசைப்பட்டா, அவ கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டா, திடீர்னு அவரே மைண்ட் சேஞ்ச் பண்ணிட்டாரோ என்னமோ, அப்படி கொண்டு வந்தால் அதை விட மறுபடியும் நாசமாக போன சீரியல் மாதிரி ஆகிடும். பட் கார்த்திக் எல்லா உண்மையும் தெரிஞ்சு இந்த மாதிரி மிரட்டுற மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா உடனே உண்மையை வீட்டுக்கு தெரியப்படுத்தாமல், அதாவது அபிராமி அவங்களுக்கு இந்த மாதிரி ஷாக்காக கஷ்டமாக எதுவும் உடனே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஒரு வேளை ரம்யா பற்றின உண்மையை மெதுவாக கூட ஆதாரத்தோட வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்கிற மாதிரி கூட கொண்டு வரலாம். மேக்ஸிமம் இது கனவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா டப்புன்னு வந்துட்டு உண்மை தெரிஞ்ச மாதிரி ஆகிடுதுல. கல்யாணம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதுக்கடுத்து கார்த்தி எல்லார் மூலயமா வந்துட்டு கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நினச்சோம். இது வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இது கனவாக இருக்குன்னு தோணுதா, இல்லை நிஜம்தான் தோணுதா? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.